ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வரலட்சுமி விரதத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அம்மன் அலங்காரம், அழைப்பு எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பலகையில் நல்லா வாழை இலையை விரிச்சிட்டு அது மேலே நல்லா பச்சரிசியாக பரப்பி விட்டுக்கணும். இல்லை நீங்கள் வந்து இதில் ஒரு புது துணி கூட விரிச்சிட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா வாழை இலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த அரிசி பச்சரிசியை நல்லா ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கணும். இப்போ நம்ம அம்மனுக்கு மனையை தயார் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் குங்குமம், அப்புறம் ஒரு நாணயம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம பிள்ளையார் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். அதுவும் வெத்தலை பாக்கில் தான் வைக்கணும், வேறு எதில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பக்கத்தில் ஒரு ரூபாவோ இல்லை 11 ரூபாவோ காணிக்க வச்சிடணும். நம்ம பூ வச்சிடலாம். இப்போ நம்ம கலசம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பானையில் தண்ணி நிரப்பிட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், ஒரு காதோலை கருகமணி, இது எல்லா பூஜை சாமான் கடையிலையும் கிடைக்கும். அப்புறம் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், இதுவுமே எல்லா கடைகளிலும் இப்போ கிடைக்கிது. அப்புறம் ஒரு ரூபா நாணயம் சேர்த்துட்டு நம்ம மாவலை அதையும் வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு தண்ணிக்கு பதிலாக பச்சரிசி கூட நிரப்பி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து தேங்காயிலேயே நம்ம சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட வந்து இந்த முகம், அம்மன் முகம் இருக்கிறனால ஸோ அதை வந்து தேங்காயில் கட்டிட்டு அம்மனுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அம்மனை அழைக்கிறது வந்து மொதல் நாளே நம்ம அழைச்சிக்கலாம். மொதல் நாள் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே நல்ல நேரம் பார்த்து அழைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு காலையில் 4 to 6க்குள்ளே நம்ம அழைச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம என்றைக்கு அழைக்கிறோமோ அதிலிருந்து 3 நாள் கணக்குப்படி நம்ம அம்மனுக்கு நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணணும். ஸோ நான் ரெடிமேடாக அந்த மாதிரி பாவாடை விற்கிது, ஸோ அதையே நான் வாங்கி அம்மனுக்கு சாத்திட்டேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். நாங்கள் வந்து அன்னைக்கு தான் அழைச்சோம். அதாவது வரலட்சுமி பூஜை அன்னைக்கு காலையில் ஒரு 5 மணி போல் தான் அம்மன் அலங்காரம் பண்ணி அம்மன் அழைச்சோம். ஸோ அவங்கவுங்க தோது பார்த்து நீங்கள் அழைச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் கலசம் வைக்க முடிஞ்சவங்க கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். இல்லை கலசம் வைக்க முடியாதவங்க நம்ம அம்மன் படம் வச்சு இதே மாதிரி நம்ம அம்மனை அழைச்சி வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு தாமரைப்பூ, வெள்ளை தாமரைப்பூ படைச்சா ரொம்ப நல்லது. இல்லை நார்மல் பிங்க் தாமரைப்பூ கிடைச்சாலும் அதையும் வச்சுக்கலாம். அம்மனுக்கு பூலாம் வச்சுட்டு இப்போ வாசலை வச்சு தான் அம்மனை அழைக்கணும். வாசலில் ஒரு தட்டு வச்சு பலகை வச்சு அம்மனை அலத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மனையில் அம்மனை அமர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஃபஸ்ட்டு பால் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாழையில போட்டு பழங்கள், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச பலகாரம், சாதம், இதெல்லாமே படைக்கலாம்.
இது வந்து நோன்பு கயிறு, இதுவும் எல்லா கடைகளிலும் கிடைக்கும். இதையும் நம்ம அம்மன் கழுத்தில் சாத்திக்கலாம். இப்போ நம்ம வரவங்களுக்கு கொடுக்குறதுக்காண்டி வளையல் இதெல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ அதையும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து முக்கியமாக அம்மனுக்கு வந்து உகந்தது வளையல், குங்குமம், மஞ்சக்கயிறு, மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வந்து கம்பல்சரி வைக்கணும். அது போக நம்ம விருப்பம் ப்ளவுஸ் துணியாக இருந்தாலும் சரி, மருதாணி இதெல்லாம் வந்து அவங்கவுங்க விருப்பப்படி நம்ம வாங்கிக்கிறது. அப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து விளக்க பொருத்தி காலையில் மொதல் பூஜையை முடிச்சிடணும். நம்ம அம்மனை அழைச்சிட்டு விரதம் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு நெய்வேத்தியமோ ஏதாவது வச்சுட்டு தான் அம்மனை பூஜை பண்ணணும். நாங்கள் வந்து வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் வச்சு காலையில் பூஜையை முடிச்சிட்டோம். அதே மாதிரி கொஞ்சமாக புளி சாதம், அப்புறம் கொஞ்சமாக சுண்டல் வச்சு காலை பூஜை முடிச்சுட்டு நம்ம மத்தியானமும் நம்ம வாழையில போட்டு சாதம் நம்ம வீட்டில் வைக்கிற சாதத்தை வச்சு நம்ம பரிமாறலாம். அப்புறம் நார்மலாக எல்லாமே வச்ச பிறகு தீபாராதனை காமிச்சிக்கலாம். அப்புறம் நம்ம 108 லட்சுமி போற்றி நம்ம இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்தவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு தட்டில் நான் ப்ளவுஸ், அப்புறம் ஒரு பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சக்கயிறு, அப்புறம் ஒரு மருதாணி கோன் வச்சுருக்கேன், அப்புறம் வளையல் எல்லாம் வச்சுட்டு வரவங்களுக்கு கொடுத்துட்டு ஃபைனலாக நம்ம அம்மனுக்கு ஆலாத்தி எடுத்து நிறைவு பண்ணிடலாம்.